திடீரென இபிஎஸ் நீக்கம், செங்கோட்டையன் செய்த புதிய மாற்றம், அதிமுகவில் வெடித்த பூகம்பம். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையாக பாருங்க. இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் சூழலில் அனைத்து அரசியல் கட்சிகளும் தீவிரமாக தேர்தல் பணியில் ஈடுபட்டு வருகின்றன. அதன்படி இந்த முறை பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ள அதிமுக தமிழகத்தில் ஆட்சியை பிடித்துவிட வேண்டும் என்ற நிலைப்பாடோடு செயல்பட்டு வருகிறது. அதே சமயம் இபிஎஸ் பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ளதால் முக்கிய நிர்வாகிகள் பலரும் அதிருப்தியில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதனால் கட்சியிலிருந்து முக்கிய நிர்வாகிகள் பலரும் விலகி வரும் நிலையில் நேற்று செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து விலகுவதாக செய்தி வெளியாகியிருந்தது. அதே சமயம் தனது ஆதரவாளர்களுடன் ஆலோசனை நடத்திய செங்கோட்டையன் செப்டம்பர் ஐந்தாம் தேதி முக்கிய முடிவை அறிவிக்க உள்ளதாகவும் கூறியிருந்தார். இது புதிய பரபரப்பை கிளப்பியுள்ள நிலையில் தனது கட்சி அலுவலகத்தில் இருந்த இபிஎஸ் போட்டோவை நீக்கிய செங்கோட்டையன் எம்ஜிஆர், ஜெயலலிதா மற்றும் அண்ணா புகைப்படங்களுடன் பெரியார் புகைப்படத்தை இணைத்துள்ளார். அதேபோல நேற்று காலையில் நூறுக்கும் மேற்பட்ட ஆதரவாளர்களுடன் ஆலோசனை நடத்தியவர் மாலையில் பவானி எம்எல்ஏ பண்ணாரி, நம்பியூர் ஒன்றிய செயலாளர் தம்பி சுப்பிரமணி உள்ளிட்ட பத்து பேருடன் மட்டும் ஆலோசித்தார். இதில் அவரின் நிலைப்பாடு குறித்து தெளிவுபடுத்தியதாக கூறப்படுகிறது. அதிமுக முன்னாள் அமைச்சரும் மூத்த தலைவருமான செங்கோட்டையன் ஈரோடு கோபிசெட்டிப்பாளையம் அருகே தனது ஆதரவாளர்களுடன் இன்று ஆலோசனை மேற்கொண்டார். இதையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வரும் ஐந்தாம் தேதி அன்று கோபிசெட்டிப்பாளையம் கழக அலுவலகத்தில் நான் மனம் திறந்து பேசப் போகிறேன். அப்போது என்ன கருத்துக்களை சொல்கிறேன் என்பதை தெரிந்து கொள்ளலாம். அதுவரை பொறுத்திருங்கள் என்று தெரிவித்தார். இதனால் அதிமுகவில் இருந்து செங்கோட்டையன் விலக இருப்பதாக தகவல் வெளியானது. எனினும் அதிமுகவில் இருந்து அவர் விலக மாட்டார் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் செங்கோட்டையன் வரும் ஐந்தாம் தேதி என்ன பேசப் போகிறார் என்பது குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலின் போது அதிமுகவில் பிரிந்து கிடக்கும் சக்திகள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். அதாவது சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகியோர் தனித்தனியாக இருப்பதால் முக்குலத்தோர் சமுதாய வாக்குகள் அதிமுகவிற்கு கிடைக்காது. அதிமுகவின் பலமே தென் மாவட்டங்கள் தான். எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோர் இருந்தபோது தென் மாவட்ட வாக்குகள் அதிமுகவிற்கு பெரிய அளவில் கை கொடுத்துள்ளன. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் தென் மாவட்டங்களில் அதிமுக பல இடங்களில் தோல்வி அடைந்துள்ளது. எனவே அதிமுக தனித்தனியாக பிரிந்திருக்கும் போது வாக்குகளை பிரிக்கப்படுவதால் அது அதிமுகவின் வெற்றியை பாதிக்கிறது என்பது செங்கோட்டையன் கருத்தாக உள்ளதாம். இது குறித்து தான் செங்கோட்டையன் வரும் ஐந்தாம் தேதி மனம் திறந்து பேச உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஏற்கனவே ஒருங்கிணைந்த அதிமுகவுக்காக ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் ஆகியோர் எந்த நிபந்தனையுமின்றி கட்சியில் இணைய தயாராக உள்ளனர். ஆனால் இபிஎஸ் தான் அவர்களை சேர்க்க மாட்டேன் என்று உறுதியாக இருந்து வருகிறார். இந்த சூழலில் அதிமுகவை ஒன்றிணைக்க வேண்டும் என்ற செங்கோட்டையனின் இந்த முயற்சி எந்த அளவுக்கு கை கொடுக்கும், இபிஎஸ் இதற்கு ஒப்புக்கொள்வாரா என்று பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இதை பற்றின உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.